Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கண் புற்றுநோய் ஆயுர்வேதத்தில் அதற்கு வழிவகுக்கும் ஐந்து அறிகுறிகள் மற்றும் அதன் தடுப்பு. கண் புற்றுநோய் என்றால் என்ன? கண் புற்றுநோய் என்பது கண்களில் அல்லது அதைச் சுற்றியுள்ள ஆரோக்கியமான செல்கள் கட்டுப்பாடில்லாமல் வளர்ந்து கட்டியை உருவாக்கும் ஒரு நிலை. தீங்கற்றதாக இருந்தால் அது பரவாமல் வளரும். அதே நேரத்தில் வீரியம் மிக்க கட்டிகள் வளர்ந்து உடலின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவக்கூடும். இந்தியாவில் கண் புற்றுநோய் பாதிப்பு குறைவாக உள்ளது. ஆனால் நோயைக் கட்டுப்படுத்துவதற்கு ஆரம்பகால கண்டறிதல் மிக முக்கியமானது. இருப்பினும் மருத்துவ விளக்கங்கள் மாறுபடலாம். மேலும் நோயாளிகள் பெரும்பாலும் அறிகுறிகளையும் அறிகுறிகளையும் மிகவும் தாமதமாக புறக்கணிக்கிறார்கள். கண் புற்றுநோயின் பொதுவான அறிகுறிகள். கண் புற்றுநோய் செல்லுலார் டிஎன்ஏவில் ஏற்படும் மாற்றங்கள், வித்தியாசமான மச்சங்கள், யுவியா அல்லது கருவிழியில் உள்ள அசாதாரண பழுப்பு நிற புள்ளிகள் மற்றும் சில கண் நிறங்கள் உள்ளிட்ட சில ஆபத்து காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. இந்த காரணிகள் சில வகையான கண் புற்றுநோய்களை உருவாக்கும் அபாயத்தை எவ்வாறு அதிகரிக்கக்கூடும் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். வித்தியாசமான மச்சங்கள், ஓக்குலோடெர்மல் மெலனோசைட்டோசிஸ் மற்றும் ஐரிஸ் நெவஸ் ஆகியவையும் ஆபத்தை அதிகரிக்கின்றன. கண் புற்றுநோய் அறிகுறிகளை ஆயுர்வேதம் முழுமையாகத் தடுப்பது. ஆயுர்வேதம் என்பது ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான முழுமையான அணுகுமுறைகளை வழங்கும் ஒரு பண்டைய மருத்துவ முறையாகும். கண் ஆரோக்கியம் உட்பட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடலின் தோஷங்களில் வட, பித்த மற்றும் கபம் சமநிலையை பராமரிப்பதை ஆயுர்வேதம் வலியுறுத்துகிறது. ஒட்டுமொத்தமாக, ஆயுர்வேதத்தில் கண்கள் பார்வை உறுப்புகளாகவும். உங்கள் உள் சமநிலையின் குறிகாட்டிகளாகவும் மிகவும் மதிக்கப்படுகின்றன. இந்த பண்டைய கண்ணோட்டம் கண் ஆரோக்கியத்திற்கு முழுமையான அணுகுமுறையை வழங்குகிறது. இது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்குள் இணக்கமான சமநிலையை ஊக்குவிக்கிறது. கண்களின் தொடர்ச்சியான சிவத்தல் மற்றும் வீக்கத்தை ஆயுர்வேதம் மோசமான பித்த தோஷத்தின் சமிக்ஞைகளாகக் கருதுகிறது. இது அமைப்பில் அதிகப்படியான வெப்பம் மற்றும் வீக்கத்தை குறிக்கிறது. நீடித்த மற்றும் விவரிக்கப்படாத பார்வை மாற்றங்கள் இயக்கம் மற்றும் புலன் உணர்விற்கு காரணமான நுட்பமான சக்தியான வத தோஷத்தில் தொந்தரவுகளாகக் கருதப்படுகின்றன. கண் பிரச்சினைகளை ஆயுர்வேதம் எவ்வாறு கண்டறிகிறது? ஆயுர்வேத மருத்துவர்கள் கண்ணீரின் தரத்தை சரிபார்க்கிறார்கள். உங்கள் கண்கள் மிகவும் நீர் நிறைந்ததாகவும். விசித்திரமான வெளியேற்றத்தைக் கொண்டிருந்தாலும். அது உடல் நகைச்சுவை சமநிலையில் உள்ள சிக்கலை குறிக்கலாம். மேலும் உங்கள் கண்களிலும் அதைச் சுற்றியும் அசாதாரண வளர்ச்சிகள் அல்லது கட்டிகள் இருந்தால். ஆயுர்வேதம் அதை உடனடி கவனம் தேவைப்படும் தோஷ ஏற்றத்தாழ்வின் கடுமையான அறிகுறியாகக் கருதுகிறது.
கண் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிற மருத்துவ நடைமுறைகள். கண் புற்றுநோய் சிகிச்சை விருப்பங்களில் அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, லேசர் சிகிச்சை மற்றும் கீமோதெரபி ஆகியவை அடங்கும். அறுவை சிகிச்சை கட்டியின் வகை, அளவு மற்றும் அளவை பொறுத்தது. கதிர்வீச்சு சிகிச்சை புற்றுநோய் செல்களை கொல்ல உயர் ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்களை பயன்படுத்துகிறது. அதே நேரத்தில் லேசர் சிகிச்சை கட்டியை வெப்பமாக்கி எரிக்க அகச்சிவப்பு ஒளியை பயன்படுத்துகிறது. புற்றுநோய் உடலின் மற்ற பாகங்களுக்கும் பரவியிருந்தால் கீமோதெரபி ஒரு விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இது மற்ற வகை புற்றுநோய்களை விட குறைவான செயல்திறன் கொண்டது. கண் புற்றுநோய் ஆயுர்வேதத்தில் அதற்கு வழிவகுக்கும் ஐந்து அறிகுறிகள் மற்றும் அதன் தடுப்பு. கண் புற்றுநோய் என்றால் என்ன? கண் புற்றுநோய் என்பது கண்களில் அல்லது அதைச் சுற்றியுள்ள ஆரோக்கியமான செல்கள் கட்டுப்பாடில்லாமல் வளர்ந்து கட்டியை உருவாக்கும் ஒரு நிலை. தீங்கற்றதாக இருந்தால் அது பரவாமல் வளரும். அதே நேரத்தில் வீரியம் மிக்க கட்டிகள் வளர்ந்து உடலின் பல்வேறு பகுதிகளுக்கும் பரவக்கூடும். இந்தியாவில் கண் புற்றுநோய் பாதிப்பு குறைவாக உள்ளது. ஆனால் நோயைக் கட்டுப்படுத்துவதற்கு ஆரம்பகால கண்டறிதல் மிக முக்கியமானது. இருப்பினும், மருத்துவ விளக்கங்கள் மாறுபடலாம், மேலும் நோயாளிகள் பெரும்பாலும் அறிகுறிகளையும் அறிகுறிகளையும் மிகவும் தாமதமாக புறக்கணிக்கிறார்கள். கண் புற்றுநோயின் பொதுவான அறிகுறிகள். கண் புற்றுநோய் செல்லுலார் டிஎன்ஏவில் ஏற்படும் மாற்றங்கள், வித்தியாசமான மச்சங்கள், யுவியா அல்லது கருவிழியில் உள்ள அசாதாரண பழுப்பு நிற புள்ளிகள் மற்றும் சில கண் நிறங்கள் உள்ளிட்ட சில ஆபத்து காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. இந்த காரணிகள் சில வகையான கண் புற்றுநோய்களை உருவாக்கும் அபாயத்தை எவ்வாறு அதிகரிக்கக்கூடும் என்பதை ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். வித்தியாசமான மச்சங்கள், ஓக்குலோடெர்மல் மெலனோசைட்டோசிஸ் மற்றும் ஐரிஸ் நெவஸ் ஆகியவையும் ஆபத்தை அதிகரிக்கின்றன. கண் புற்றுநோய் அறிகுறிகளை ஆயுர்வேதம் முழுமையாகத் தடுப்பது. ஆயுர்வேதம் என்பது ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கான முழுமையான அணுகுமுறைகளை வழங்கும் ஒரு பண்டைய மருத்துவ முறையாகும். கண் ஆரோக்கியம் உட்பட ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த உடலின் தோஷங்களில் வட, பித்த மற்றும் கபம் சமநிலையை பராமரிப்பதை ஆயுர்வேதம் வலியுறுத்துகிறது. ஒட்டுமொத்தமாக, ஆயுர்வேதத்தில் கண்கள் பார்வை உறுப்புகளாகவும், உங்கள் உள் சமநிலையின் குறிகாட்டிகளாகவும் மிகவும் மதிக்கப்படுகின்றன. இந்த பண்டைய கண்ணோட்டம் கண் ஆரோக்கியத்திற்கு முழுமையான அணுகுமுறையை வழங்குகிறது, இது உங்கள் உடல், மனம் மற்றும் ஆன்மாவிற்குள் இணக்கமான சமநிலையை ஊக்குவிக்கிறது. கண்களின் தொடர்ச்சியான சிவத்தல் மற்றும் வீக்கத்தை ஆயுர்வேதம் மோசமான பித்த தோஷத்தின் சமிக்ஞைகளாகக் கருதுகிறது, இது அமைப்பில் அதிகப்படியான வெப்பம் மற்றும் வீக்கத்தை குறிக்கிறது. நீடித்த மற்றும் விவரிக்கப்படாத பார்வை மாற்றங்கள் இயக்கம் மற்றும் புலன் உணர்விற்கு காரணமான நுட்பமான சக்தியான வத தோஷத்தில் தொந்தரவுகளாகக் கருதப்படுகின்றன.
கண் பிரச்சினைகளை ஆயுர்வேதம் எவ்வாறு கண்டறிகிறது? ஆயுர்வேத மருத்துவர்கள் கண்ணீரின் தரத்தை சரிபார்க்கிறார்கள். உங்கள் கண்கள் மிகவும் நீர் நிறைந்ததாகவும் விசித்திரமான வெளியேற்றத்தைக் கொண்டிருந்தாலும், அது உடல் நகைச்சுவை சமநிலையில் உள்ள சிக்கலை குறிக்கலாம். மேலும் உங்கள் கண்களிலும் அதைச் சுற்றியும் அசாதாரண வளர்ச்சிகள் அல்லது கட்டிகள் இருந்தால், ஆயுர்வேதம் அதை உடனடி கவனம் தேவைப்படும் தோஷ ஏற்றத்தாழ்வின் கடுமையான அறிகுறியாகக் கருதுகிறது. கண் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிற மருத்துவ நடைமுறைகள். கண் புற்றுநோய் சிகிச்சை விருப்பங்களில் அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, லேசர் சிகிச்சை மற்றும் கீமோதெரபி ஆகியவை அடங்கும். அறுவை சிகிச்சை கட்டியின் வகை, அளவு மற்றும் அளவை பொறுத்தது. கதிர்வீச்சு சிகிச்சை புற்றுநோய் செல்களை கொல்ல உயர் ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்களை பயன்படுத்துகிறது. அதே நேரத்தில் லேசர் சிகிச்சை கட்டியை வெப்பமாக்கி எரிக்க அகச்சிவப்பு ஒளியை பயன்படுத்துகிறது. புற்றுநோய் உடலின் மற்ற பாகங்களுக்கும் பரவியிருந்தால் கீமோதெரபி ஒரு விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இது மற்ற வகை புற்றுநோய்களை விட குறைவான செயல்திறன் கொண்டது. கண் பிரச்சினைகளை ஆயுர்வேதம் எவ்வாறு கண்டறிகிறது? ஆயுர்வேத மருத்துவர்கள் கண்ணீரின் தரத்தை சரிபார்க்கிறார்கள். உங்கள் கண்கள் மிகவும் நீர் நிறைந்ததாகவும் விசித்திரமான வெளியேற்றத்தைக் கொண்டிருந்தாலும், அது உடல் நகைச்சுவை சமநிலையில் உள்ள சிக்கலை குறிக்கலாம். மேலும் உங்கள் கண்களிலும் அதைச் சுற்றியும் அசாதாரண வளர்ச்சிகள் அல்லது கட்டிகள் இருந்தால், ஆயுர்வேதம் அதை உடனடி கவனம் தேவைப்படும் தோஷ ஏற்றத்தாழ்வின் கடுமையான அறிகுறியாகக் கருதுகிறது. கண் புற்றுநோய் சிகிச்சைக்கான பிற மருத்துவ நடைமுறைகள். கண் புற்றுநோய் சிகிச்சை விருப்பங்களில் அறுவை சிகிச்சை, கதிர்வீச்சு சிகிச்சை, லேசர் சிகிச்சை மற்றும் கீமோதெரபி ஆகியவை அடங்கும். அறுவை சிகிச்சை கட்டியின் வகை, அளவு மற்றும் அளவை பொறுத்தது. கதிர்வீச்சு சிகிச்சை புற்றுநோய் செல்களை கொல்ல உயர் ஆற்றல் கொண்ட எக்ஸ் கதிர்களை பயன்படுத்துகிறது. அதே நேரத்தில் லேசர் சிகிச்சை கட்டியை வெப்பமாக்கி எரிக்க அகச்சிவப்பு ஒளியை பயன்படுத்துகிறது. புற்றுநோய் உடலின் மற்ற பாகங்களுக்கும் பரவியிருந்தால் கீமோதெரபி ஒரு விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இது மற்ற வகை புற்றுநோய்களை விட குறைவான செயல்திறன் கொண்டது.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.